வீரத்துறவி விவேகானந்தர் காட்டில் கானகத்தில் திரிந்து தவத்தை மேற்கொண்டு தான் மட்டும் முக்தியடைய விரும்பி ரிஷிபோல் அங்கும் இங்கும் அலைந்தவர் இல்லை. அவ்வாறு அவர் என்றும் இருந்ததும் இல்லை. மக்களோடு வாழ்ந்து மக்களின் துன்பங்களை உணர்ந்து அத்துன்ப துயரங்களை துடைப்பதற்காக களத்தில் இறங்கி கடமையாற்றியவர்தான் விவேகானந்தர். தான் நேரடியாக விடுதலை போராட்டத்தில் ஈடுபடவில்லை எனினும் விவேகானந்தரின் வீரியமும் விவேகமும் நிறைந்த அர்த்தமுள்ள வாழ்வுக்கு பின்னர் தோன்றிய பல விடுதலை போராட்ட வீரர்களும் தலைவர்களும் விவேகானந்தரின் கருத்து தாக்கத்தால் உருவானவர்கள் என்ற கூற்று நிச்சயம் மிகையானதல்ல. சமூக நிகழ்வுகள் குறித்து என்றும் அக்கறையுடன் இருந்திருக்கிறார் என்பதற்கும் ஆன்மீகத்தை எந்திரகதியாக அவர் செயல்படுத்தியதில்லை என்பதற்கும் அவரது வாழ்வில் ஏராளமான சான்றுகள் இருந்திருக்கின்றன. விவேகானந்தர் இந்தியாவில் பல இடங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது ஒரு ஆன்மீக பிரச்சாரகர் அவரை சந்திக்க விவேகானந்தர் தங்கியிருந்த இடத்திற்கே வந்தார். பிரச்சாரகர் விவேகானந்தரை சந்தித்து, நாங்கள் ஒரு சங்கம் வைத்திருக்கிறோம், அச்சங்கத்தின் நோக்கம் பசுவதையை தடுப்பதாகும் என்றார். உங்கள் சங்கத்தின் சார்பில் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்கிறீர்கள் என்று விளக்கம் கேட்டார் விவேகானந்தர். மாட்டை வெட்டி மாமிசமாக்குகிற கசாப்பு கடைக்காரர்களிடமிருந்து பசுமாடுகளை காப்பாற்றுகிறோம். நாங்கள் அக்கடைக்காரர்களிடமே பசுக்களை நேரடியாக விலைக்கு வாங்கி அவற்றை நாங்களே பராமரிக்கிறோம், பாதுகாக்கிறோம் என்று விளக்கமளித்தார் பிரச்சாரகர். அதற்கான செலவினங்கள் ஏராளமாக ஆகுமே, அதற்கு என்ன செய்கிறீர்கள் என்று விவேகானந்தர் பிரச்சாரகரிடம் கேட்டார். அச்செலவுகளை சந்திப்பதற்கு பிரமுகர்களிடம் பொதுமக்களிடம் நிதி திரட்டுகிறோம். அவ்வாறு நன்கொடை பெற்றுச் செல்லவே தங்களை நாடியும் வந்துள்ளோம் என்று விவேகானந்தரிடம் நிதி பெற்றுச் செல்ல வந்த விவரத்தை கூறினார் பிரச்சாரகர். மத்திய இந்தியாவில் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்திய அரசாங்கம் கூட ஒன்பது லட்சம் ரூபாய் பஞ்ச நிவாரண நிதி ஒதுக்கியுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளதே, உங்கள் சங்கத்தின் சார்பில் நிதி கொடுத்தீர்களா என்று விவேகானந்தர் பிரச்சாரகரை கேட்டார். நாங்கள் பஞ்சம் மற்றும் அதுபோன்ற பேரழிவுகளுக்கெல்லாம் நிதி ஒதுக்குவது இல்லை. நாங்கள் பசுக்களை பாதுகாக்க மட்டுமே சங்கம் வைத்துள்ளோம் என்று கராராக கூறினார் பிரச்சாரகர். நம் சொந்த சகோதரர்கள் சாவதைக் கண்டு நீங்கள் பதைபதைக்கவில்லையா என்று சற்று கோபமாக கேட்டார் விவேகானந்தர். இந்த பஞ்சம் போன்ற பேரழிவு வந்து மனிதர்கள் சாவதற்கு காரணம் அந்த மனிதர்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவச் செயல்கள்தான் என்று அழுத்தமாக கூறினார் பிரச்சாரகர். இந்த பதிலை கேட்டு அதிர்ந்து போன விவேகானந்தர், அப்படியானால் உங்கள் பசுக்களும் சென்ற பிறப்பில் செய்த பாவத்தால் தான் கசாப்புக்காரன் கைகளுக்கு சென்று மரணத்தை தழுவுகின்றன என்று கொள்ளலாமே, அந்த பசுக்களை காப்பாற்ற நாம் ஏன் முயற்சிக்க வேண்டும் என்று வேகமாக கேட்டார் விவேகானந்தர். ஆன்மீகத்தை மனிதநேய கண்ணோட்டத்தோடும் மனிதனுக்குச் செய்யும் சேவையே ஆண்டவனுக்குச் செய்யும் சேவை என்ற அர்த்தத்தோடும் புது விளக்கம் கொடுத்த புரட்சியாளர் வீரத்துறவி விவேகானந்தர்.